அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். சமீபத்தில் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக இந்திய பிரதமர் ஆகிவிடுவார் அப்படின்னு சொல்லி எல்லா ஊடகங்களிலும் எல்லா சேனல்லையும் இது வந்து வந்துட்டுருக்கு. எல்லா சேனல்லையும் வந்து ஒரு இதை வந்து எப்படின்னு சொல்கிறது, சர்வேன்ற பேரில் ஒளிபரப்பு செய்கிறாங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்திய அரசியல் சூழ்நிலை இருந்த காலகட்டம் என்பது வேற. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய அரசியல் சூழ்நிலை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிர்ப்பான அலை வீசிக்கொண்டு இருக்கின்றது. இதில் வேற புதுசாக சொல்கிறாங்க பிஜேபி கண்டிப்பாக முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது முந்நூறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அப்புறம் முந்நூற்றம்பதுன்னு சொல்லிட்டாங்க, இப்போ நானூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானூறு ஃபோர் ஹண்ட்ரட் டார்கெட் அப்படின்னு சொல்கிறது. இதுலேருந்து அவங்களுடைய திருட்டுத்தனம் எல்லாமே வெளியே வந்துருச்சு. கோடி கோடியாக செலவு பண்ணி கொண்டிருக்கிறார்கள் பாஜக. இந்திய அரசியல் தேர்தலுக்கு இந்திய தேர்தலுக்கு பாஜக திமுகவை விட பன்மடங்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது கண்கூட தெரியுது. மக்களை நீங்களே தாராளமாக இதை உணரலாம். அவங்க என்னென்ன செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் உணரலாம். தமிழகத்தில் இன்னைக்கு இரநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து பணம் எடுத்திருக்காங்க, அங்கங்கே பிடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே பாஜக போட்டியிடுகின்ற மாநிலங்கள் எல்லாமே அதை விட பல மடங்கு கோடிகள் வந்து பணம் புரளு கொண்டு இருக்கின்றன அப்படிங்கிறதான் உண்மை. இது வந்து வெறும் இரநூறு கோடி தான். அங்கே பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய் சாதாரணமாக கிடைக்கும். அவ்வளோ காசு வந்து இன்றைக்கி இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கி பாஜக இந்த தேர்தல் ச நடத்துறதுக்கு செலவு செய்து கொண்டிருக்கின்றது. இது எனக்கு கண்கூடாக தெரிகின்றது. இந்த ஊடக பிரச்சாரம் வந்து எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பொய் பித்தலாட்டமான பிரச்சாரம் அப்படிங்கிறத நான் சிம்பிளாக உங்களுக்கு நான் விளக்குறேன், பார்த்துக்குங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் லீடிங்கில் வரும்னு சொல்லிச்சு. இதே ஊடகம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக லீடிங்கில் வரும், காங்கிரஸ் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிச்சு. இது முதலாவது விஷயம். இன்னைக்கு அதே ஊடகம் இன்னைக்கு நானூறு பக்கத்தில் வரும் பிஜேபி அப்படின்னு சொல்லுது. பிஜேபிக்கு இன்னைக்கு என்ன ஓட் பேங்க் இருக்கு? முஸ்லீம் ஓட்டு இல்லை, சிறுபான்மையர் ஓட்டு இல்லை, இந்துக்களுடைய பாதி ஓட்டுகள் கிடையவே கிடையாது. மணிப்பூர் பிரச்சனை உங்களுக்கு தெரியவே வேணாம், ஊரே தெரியும். அருணாச்சலம் பிரச்சனை உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். மிசோராமில் இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். முக்கியமாக ஜார்க்கண்டில் என்ன பிரச்சனை நடந்ததுக்குன்னு தெரியும். டெல்லியில் அவங்க எப்படி ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. பஞ்சாபில் அவங்க நிலைமை என்னென்னு ஃபுல்லாக தெரியும். அவங்களுடைய ஒரே ஒரு சங்கீத்தனமான பிரச்சனை என்ன? ஊபி, உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், பீகார், மகாராஷ்டிரா, குஜராத், இந்த பெல்ட் மட்டும்தான் அவங்க வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க. வேற ஆப்ஷன் இல்லை, எல்லாரையும் முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. இப்படிங்கிறது மட்டும்தான் நிஜம். இந்த ஓட் பேங்கை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்கள் நானூறு நானூறு தொகுதியில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பித்தலாட்டம், மிகப்பெரிய கேவலமான செயல். எது எப்படி சொல்றது, அண்ட புழுகு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது. மிகப்பெரிய பித்தலாட்டம். இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நானூறு சதவீதம் நானூறு தொகுதியில் ஜெயிப்போம் அப்படிங்கிறது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிஜம். இதுதான் உண்மை. இதை வச்சு மக்களை வந்து திசை திருப்புகிறார்கள். மக்களுடைய எல்லா பிரச்சனைகளும் இவங்க இப்படி சொல்லி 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 சொல்லியே என்ன பண்றாங்க, மிஸ்மரிசம் பண்றாங்க. ஓ அப்படிதான் இருக்க மாட்டிருக்கு, ஓ அப்படிதான் நடந்துருக்க மாட்டிருக்கு, சரி நாமளும் பிஜேபிக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற அந்த சைக்காலஜிக்கலை அவங்க முழுக்க முழுக்க ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம உடைக்கணும். கண்டிப்பா பிஜேபிக்கு எந்த விதத்துலையும் ஓட்டு போடாதீங்க. தயவு செஞ்சு நான் சொல்றேன் கேட்டுங்க. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் விலை நூறுரூவா இருக்கு. இன்னைக்கும் அதே நூறுரூவால தான் இருக்கு. இன்னைக்கு ரெண்டு ரூபா இன்னைக்கும் குறைச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா தேர்தலில் கண்டிப்பா தோத்து போயிடுவோம். சிலிண்டர் விலை இன்னைக்கு இரநூறுவா இறக்கி இருக்காங்க. தேர்தலில் தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரே பயத்தினால. இன்னைக்கு பிஜேபி மூணாவது முறையாக்க கண்டிப்பா ஜெயிச்சு வந்துட்டா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் கண்டிப்பாக விற்கும். டீசல் விலை கண்டிப்பாக நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கும். பெட்ரோலை மீறி டீசல் விலை நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கண்டிப்பாக கொண்டாந்துருவாங்க. சிலிண்டர் விலை கேட்கவே வேணாம், மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துடும் சிலிண்டர் விலை. இந்த பித்தலாட்டம் இவங்க எல்லாமே பண்றதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. விட்ட காசையெல்லாம் புடிச்சிடணும் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. இதுதான் அவங்க ரொம்ப ரொம்ப வேகமா இருக்காங்க. மக்களை தயவு செஞ்சு சிந்திச்சு ஓட்டு போடுங்க. மறுபடியும் வந்து இந்தியாவை வந்து அவங்க சர்வாதிகாரமா மாத்தலாமா, மானு இந்தியாவை வந்து சதி சர்வாதிகார இந்தியாவா மாத்துறாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். நம்ம எல்லாரும் செத்து போயிடுவாங்க, இதான் உண்மை. இந்துங்கிற ஒரே ஒரு ஐடென்டிட்டி மட்டும் அவங்ககிட்ட இல்லைன்னா அவனை நாய் அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க. கண்டிப்பா இது நடக்கும். அவன் அவனால எந்த ப்ராப்ளம் பண்ண முடியாது. இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பிஜேபி எடுத்துருச்சுன்னா பிஜேபியை இந்தியாவில் ஓட ஓட அடிப்பாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிஜம். எனவே மக்களே தயவு செய்து பிஜேபிக்கு வாக்களிக்காதீர்கள். தயவு செய்து பொருளாதாரத்தை உங்களால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். நம்மை நாமே காப்பாற்றிக்கணும், வேற வழி இல்லை. பெருந்திரடான வீட்டுக்குள்ளே விட்டுறாதீங்க, மொத்தமாக எல்லாத்தையும் சுரண்டி தின்னுட்டு போயிடுவோம். சர்வாதிகாரமான தேசமாக இருக்கிறங்கிறது ரெண்டாவது விஷயம். இன்னைக்கு இந்தியாவில் பட்டினி சாவு ஒரு நாளைக்கு அறுபது பேர் செத்து போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்கூடாக நடக்கின்றது வட மாநிலங்களில். இது எந்த ஓட் பேங்க்குமே இல்லை. இப்படி இருக்கும்போது பிஜேபி எப்படி ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கு. மோடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஜெயிச்ச உடனே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் வந்து thanks சொன்னாப்ல. அது காரணம் இவிஎம் மிஷின். இவிஎம் மிஷின் வச்சு பிஜேபி இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல் வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கின்றது என்பதே நிஜம். இதை நாம் முறியடிக்க வேண்டும். முறியடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். எந்த விதத்திலும் இனி பிஜேபியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை இத்துடன் நான் உரையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.